ஈரோடு மாவட்டம் கிருஷ்ணம்பாளையம் காமாட்சியம்மன் கோவிலில் அம்மன் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணம்பாளையம் பகுதியில் பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருவிழா கடந்த 11ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து 4 மாட வீதிகளில் அம்மன் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாவட்டம் தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலக வளாகத்தில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் வாகனங்களில் அவசர கால கதவுகள், தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டிகள், கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்டவை சரியாக உள்ளனவா என்பது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் ஓட்டுநர்களின் வாகன உரிமம் மற்றும் அவர்களின் உடல் தகுதி திறன் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து அவசர கால மீட்பு பணி குறித்து தீயணைப்புத் துறையினர் பயிற்சி அளித்தனர். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கோடை மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோவை வடக்கு பகுதிகளான துடியலூர், கவுண்டம்பாளையம், தடாகம் சாலை, உக்கடம், காந்திபுரம், அவிநாசி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக உக்கடம் பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து சாலையின் நடுவில் உள்ள தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து 22 பயணிகளை ஏற்றிக்கொண்டு சேலம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் VN பாளையம் அருகே பேருந்து சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனிடையே விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டை அருகே கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வாழை மரங்கள் சாய்ந்து நாசமானது. மேலும் பாலம் அடித்து செல்லப்பட்டது. அந்திவனப்பள்ளி, குந்துக்கோட்டை ஆகிய கிராமங்களுக்கு இடையே நீரோடைகளை கடந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த பாலம் புனரமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் கிராம மக்களின் வசதிக்காக தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக தற்காலிக பாலம் அடித்து செல்லப்பட்டதால் அப்பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் கனமழை மற்றும் சூறாவளி காற்றினால் குந்துக்கோட்டை பகுதியில் 4 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்கள் முறிந்து விழுந்து நாசமானது. இதனால் பல லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவையை சேர்ந்த 9 வயது சிறுவன் பகவத்கீதை தியான ஸ்லோகங்களை 2 நிமிடம் 41 வினாடிகளில் கூறி ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் நீலம் தம்பதியரின் மகன் திரிசூலவேந்தன் 4ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே பஞ்சாங்கம் படிப்பது, சிவபுராணம் பாடுவது உள்ளிட்ட ஆன்மீக வாசகங்களை கூறுவதில் ஆற்றல் பெற்றுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே உள்ள ராதா என்பவரிடம் சமஸ்கிருத தியான ஸ்லோகங்களை பயிற்சி பெற்று வந்த சிறுவன் கீதை தியான ஸ்லோகங்களை 2 நிமிடம் 41 வினாடிகளில் கூறி ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். சிறுவனின் இந்த சாதனையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
पार्थाय प्रतिबोधितां भगवतां नारायणेन स्वयं व्यासेन ग्रथितां पुराणमुनिना मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणीं भगवतीम् अष्टादशाध्यायिनीम् अम्ब त्वामनुसन्ददामि भगवद्गीते भवद्वेषिणीम्।
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே வெறிநாய் கடித்ததில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்தார். திண்டிவனம் பகுதிகளில் ஏராளமான நாய்கள் தெருவில் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் மாரியம்மன் கோவில் அருகே ஒத்தவாடை தெருவில் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று முதியவர் ராமசாமியை துரத்தி சென்று கடித்தது. இதனால் காயமடைந்த முதியவர் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2 நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் தற்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. அதன்படி பென்னாகரம், பாலக்கோடு, தொப்பூர், நல்லம்பள்ளி, இலக்கியம்பட்டி, அரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நிலையத்திற்கு உட்பட்ட மரப்பாலம் பகுதியில் உள்ள குடியிருப்பில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 1025 கிலோ குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் ரங்கம்பாளையம் பகுதியில் பதுங்கியிருந்த திருப்பதி, முகமது, மாணிக்கம் ஆகிய மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மஞ்சக்குப்பம் கிராமத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. 6 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் 26 அணிகள் பங்கேற்றன. பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த அணிகளுக்கு ரொக்கத்தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த தனியார் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் பொன்னுசாமி கார்த்திகேயன், இளைஞர்கள் இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் போதை பழக்கம் மற்றும் மற்ற தீய பழக்க வழக்கங்களில் இருந்து விடுவிக்க முடியும் என கூறினார்.
சின்ன கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
அவங்களுக்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் இல்லை. அதாவது நல்லா விளையாட தெரியுது, நல்லா பவுலிங் பண்ண தெரியுது, நல்லா ஃபீல்டிங் பண்ண தெரியுது, நல்லா பேட்டிங் பண்ண தெரியுது, நல்லா விக்கெட் கீப்பிங் பண்ண தெரியுது, சில பிள்ளைங்க நல்லா ஆல்ரவுண்டர் இருக்காங்க. அவங்களுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் இல்லை. ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இல்லாமல் வந்து நல்ல பிளேயர்ஸ் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான பிளாட்ஃபார்ம் கிடைக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டோர்னமெண்ட் நடத்தணும் ஒன்று. இன்னொரு நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ட்ரக்ஸ் அடிக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. ஸ்போர்ட்ஸில் வந்து கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து யாருக்கும் அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லாதால பசங்க எல்லாமே விளையாடுறத தவிர்த்து வந்து தேவையில்லாத பழக்கம், அதாவது ட்ரிங்க்ஸு, கஞ்சா, இந்த மாதிரி அன்வான்டான ஆக்டிவிட்டிகளை, இல்லீகல் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆகுறாங்க. ஸோ அது வந்து தப்பு. அதை விட வந்து இன்னும் வந்து சுகமாகவும் இருக்கும், அதை விட எனர்ஜியாகவும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்து நமக்கு இன்னும் நல்ல ஒரு ஃபியூச்சர் கொடுக்கும் ஸ்போர்ட்ஸ். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து டிசிப்ளின் பேஸ்ட் அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் நடத்தணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக இந்த டோர்னமெண்ட் நடத்தணும் சார்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. முன்னதாக சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிக்கம்பத்திற்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.